Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நான் வந்து ஒரு மூலிகை பண்ணைக்கு போனேன். அதில் என்னென்ன மூலிகைகள் கலெக்ட் பண்ணிட்டு வந்தேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய மூலிகைகள்ங்க. அவங்க அவ்வளோ லிஸ்ட் வச்சுருந்தாங்க. ஆனால் நான் கேட்டதில் எல்லாமே எல்லாம் இல்லை. ஓரளவுக்கு இருந்தது மட்டும் ஒரு ரெண்டு ரெண்டு செடி, இல்லை சிலதில் 5 அந்த மாதிரி கொடுத்தாங்க. அதில் வந்து என்னென்ன மூலிகைன்னு சொல்லி பார்த்தா, இந்த மூலிகைகளோட விழிப்புணர்வு வந்து இப்போ தான் நிறைய பேருக்கு வருதுங்க. இப்போ என்னென்ன மூலிகைகள் அப்படின்னு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா தழுதாழை. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது தழுதாழை. அப்புறம் மருது. இது பார்த்திங்கன்னா பேய் விரட்டி. அப்புறம் வந்து இது வந்து நிறையா வந்து எனக்கு பேரே அவ்வளோவா தெரியல, அந்த அளவுக்கு நிறையா மூலிகைங்க வச்சுருந்தாங்க. கருப்பட்டி காய் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு மாதிரி ஒரு பழைய காலத்து காய், நாவப்பழம் மாதிரி இருக்கும். அப்படியே சாப்பிட்டிங்கன்னா கருப்பட்டியோட டேஸ்ட்டில் இருக்கும் அப்படின்னாங்க. அப்புறம் ஈஸ்வரமொழி. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா மூக்கிரட்டை. மூக்கிரட்டையெல்லாம் அங்கங்கே இருந்தாலும் நம்ம எடுத்து கவரில் மாற்ற முடியல, அந்த மாதிரியா காஞ்சு போயிடுது. இப்போ இது ஒரு 4 கவரே அவங்கள்ட்ட வாங்கிட்டு வந்தேன். சரி நம்ம பேக்கில் வச்சு விட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ யூரிக் ஆசிட் உற்பத்தி ஆகிறத அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுதுங்களா அந்த கீரை. இதெல்லாம் நம்ம ஊர் தெருவில் தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ கிடைக்க மாட்டேங்குது. இது வந்து பாசாத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை. இன்னும் இதெல்லாம் என்னென்ன பயன்கிறதோ என்னென்ன மெடிசனல் யூசேஜ் எல்லாம் பார்க்கவே இல்லைங்க. வாங்கிட்டு வந்ததை அப்படியே இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் ஒவ்வொன்றா நம்ம என்ன மெடிக்கல் யூசேஜுன்றதையும் பார்க்கலாம். அப்புறம் வந்து பாம்பு காளா. இது வந்து பாம்பு காளா. இது வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய விதைகள் வந்து பாய்சன்களாம், அது சாப்பிடக்கூடாதான். வேர் மட்டும்தான் பாம்பு கடி இருக்கிறவங்களுக்கு அந்த வேரை கடிச்சவங்களுக்கு வேரை சாப்பிட்டா அந்த இது சரியாயிடுமா, அந்த விஷம் வந்து இறங்கிடுமா. அதுக்கப்புறம் வந்து சங்கன் குப்பி. இது பாருங்க, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க சங்கன் குப்பி வேணும்னு. அது அப்புறம் அந்த பக்கம் இருக்குது பாருங்க. அந்த இந்த மூலிகையெல்லாம் இன்னும் என்ன மூலிகைன்னே எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப ஒரு மாதிரி ரேர் வெரைட்டி மூலிகை. இந்த பக்கம் இருக்கிறது வந்து பழம்பாசி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் வந்து சஞ்சீவின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை. அப்புறம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா சாயச்செடி அப்படின்னு சொன்னாங்க. சாயச்செடின்னா இதில் பாருங்க, இப்படி ஒரு இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, பாசி மாதிரி. இது வந்து இதோட பழம். இந்த பழம் வந்து நம்ம கேசரி கிண்டுறோம்ல, அந்த கலருக்கு ஆர்டிஃபிஷியல் கலர் தானே ஆட் பண்ணுறோம். இந்த அந்த அந்த சிகப்பு வர்றதுக்கு இந்த பழத்தை ஒரு 4 பழத்தை உள்ளே போட்டோம்னா அந்த ரெட்டு வந்துடுது அப்படிங்கிறாங்க.
ஆர்டிஃபிஷியலாக நம்ம போகாமல் இந்த இயற்கையான செடிகள்லேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்னாங்க. அப்புறம் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளருக்கு. இது வந்து மோதகம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி வேணால் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இன்னும் கரெக்டான யூசேஜ் தெரில. இனிமேல் தான் ஒவ்வொன்றா தேடி பார்க்கணும் என்னென்னு. இது ஒரு அருமையான கீரை வகைங்க. கீரை வகைங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இப்படி தான். அந்த ஒரு நல்ல ஒரு இலைகளே இருக்காது. ஏன்னா சீக்கிரமாக பூச்சி வந்துடுது கீரை வகைகள் எல்லாத்துக்குமே. நம்ம இப்போ கீரை காம்பு போட்டிருக்கோம் பாருங்க, அதுலேயுமே பூச்சியாக தான் இருக்குது. நம்ம வந்து இதுக்கு கெமிக்கல்லாம் எதுவும் அடிக்க முடியறதில்ல. அதனால என்ன பண்ணுவோம்னா இலையை மட்டும் கட் பண்ணி விட்ருவோம். அப்புறம் திரும்பவும் ஒரு வாரத்தில் வந்துடும். அதனால் எவ்வளோ கிட்டத்தட்ட 20-25 வெரைட்டி மூலிகைங்க இதுக்குள்ளே இருக்குது. இது ஒவ்வொன்றும் தனித்தனியாக நமக்கு என்ன யூசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த பக்கம் பாருங்கள், வெள்ளை உள்ளி அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை வெங்காயம் அப்படிங்கிறாங்க. ஆனால் நார்மல் வெள்ளை வெங்காயம் இல்லை, ஸ்மெல் வருது அதில், வெள்ளை வெங்காயத்தோட ஸ்மெல் வருது. ஆனால் வந்து அது ஒரு மாதிரி வித்தியாசமான இது. அப்புறம் வெட்பாலை, இந்த பாருங்க வெட்பாலை. இந்த வெட்பாலையெல்லாம் வந்து ஸ்கின் டிசீஸ்க்கு அவ்வளோ நல்லது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க என்கிட்ட. ஆனால் யார் யார் கேட்டிருந்தாங்கன்னு தான் தெரியல. இது எல்லாமே அந்த மூலிகை பண்ணையில் போட்டு வச்சுருந்தாங்க. எல்லா மூலிகையுமே நம்ம வந்து அவசியமாக யூஸ் பண்ணக்கூடிய மூலிகை. இதெல்லாம் யூஸ் பண்ணாவே போதுங்க, பெருசாக நோய் தாக்குதல் எதுவுமே நமக்கு வராது. அதனால் கண்டிப்பாக மூலிகைகளை பார்த்தா விடாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சொடக்கு தக்காளி, அது ஒரு 10 செடி வாங்கிட்டு வந்தேன். செடி நல்லா பாருங்கள், பெரிய செடியாகி காய வச்சிருச்சு. இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தேன். இதுவுமே அந்த தக்காளி வந்து ரொம்பவே மருத்துவ பயனுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. எல்லாமே இனிமேல் தாங்க பார்க்கணும், இனி என்ன மருத்துவ பயன் இருக்குது. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சாலும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இந்த செடிகள்லாம் உங்ககிட்ட வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்னோட பேரும் பார்த்து அது என்னுடைய மெடிக்கல் யூசேஜ் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு வாய்ப்பு இருந்து பக்கத்தில் கிடச்சுன்னா, ஏன்னா நிறைய மூலிகைகள் பார்த்திங்கன்னா நம்ம ரோட்டோர செடி முளைச்சி கிடக்கு இல்லையா, அந்த மூலிகைகள் தான் வச்சுருந்தாங்க. நான் சின்ன வயசில் ரோட்டோரத்தில் பார்த்த செடிகள் இப்போ கிடைக்கிறதில்ல. பார்த்த செடிகள் தான் இப்போ நிறைய மூலிகைகளாக இருக்குது, நிறைய மருத்துவ குணமாக இருக்குது. நமக்கு அதெல்லாம் தெரியல. ஒவ்வொரு மூலிகையாக கிட்டத்தட்ட 25 வெரைட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் எல்லாமே கிளியராக தெரியாதுன்னு நினைக்கிறேன். நிறைய பூச்சியும் சாப்பிட்ருச்சு, அதனால் இலையெல்லாம் ஒன்றும் அடையாளம் தெரியல. உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் செக் பண்ணிவிட்டு என்னென்னன்றதை நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நீங்களுமே பக்கத்தில் கிடச்சிதுன்னா கொஞ்சம் நிறைய மூலிகைகள் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபீவர் எனக்கு வந்துச்சு ஒரு 10 டேஸ்க்கு முன்னால். ரொம்ப மோசமான ஃபீவருங்க. இப்போ ஃப்யூச்சரில் டாக்டர் சொல்கிறாங்க, ஃப்யூச்சரில் இப்படிதாம்மா இருக்கும், நாம தான் நம்ம உடம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாங்க. வெறுமனே வைரல் ஃபீவர் தான், அதிகமாக வேறு எந்த காய்ச்சல்லாம் கூட இல்லை. வைரல் ஃபீவரே 10 நாள் கண்டினியூஸாக இருந்தது. இப்போ வந்து நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தி இல்லைன்னு அர்த்தம். இத்தனைக்கு நான் நிறைய காய்கறி, கீரை எல்லாமே வீட்டில் தான் உற்பத்தி பண்ணிக்கிறேன். அதிகமான கெமிக்கல்ஸ் நான் வெளியில் கடையில் வாங்க மாட்டேன். எனக்கே இப்படி இருக்குதுன்னா, நம்ம ஃப்யூச்சரில் குழந்தைங்களெல்லாம் யோசிச்சு பாருங்கள். எல்லாமே வெளியில் கடையில் வாங்கி திங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலமையில இருக்கிறவங்களுக்கு வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அதனால் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மூலிகைகளுக்கு மாறுவோம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.